ஜோதிட ரீதியாக செயற்கை குழந்தை யாருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். ஜாதக ரீதியாக யாருக்கு செயற்கை குழந்தை ஏற்படும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு பாதகமான பாவங்களான 4 10 இல்லை 4 8 10 12 இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா அவங்க குழந்தை பெற்றுக்கொள்றதுக்கு தகுதியற்றவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து கிரககாரங்களில் வந்து ராகு கேது சனி இந்த மாதிரி தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அவங்க செயற்கை குழந்தைக்கு போகலாம். செயற்கை குழந்தைக்கு என்ன ஆஸ்பெக்டில் போவாங்கன்னா, ஒன்று வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு ப்ராப்ளம் இருந்தால் தான் நம்ம செயற்கை குழந்தைக்கு போக முடியும். ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம் இருந்ததுன்னா செயற்கை குழந்தைக்கும் போக முடியாது. அவங்க தத்து எடுத்துக்கிறது தான் போக முடியும். இப்போ ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம் இருக்குது, கணவருக்கும் ஐந்தாம் பாவம் வீக்காக இருக்குது, லக்னமும் வீக்காக இருக்குது, மனைவிக்கும் லக்னமும் வீக்காக இருக்குது, ஐந்தாம் பாவம் வீக்காக இருக்குன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைய தத்து எடுத்துக்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு தான் ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க செயற்கை குழந்தைக்கு போகலாம். அது தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுற காலங்களில் சூஸ் பண்ணி செயற்கை குழந்தைக்கு போகிறது உத்தமம். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.